ஜாக்கிரதையாக இல்லை என்று. அவருக்கு ஆபத்து இருக்குது தெரிஞ்சும் அவர்கள் போலீஸ் பாதுகாப்பு தொடர்ந்து கொடுக்க வேண்டும் என்று கொடுத்து இருக்க வேண்டும் என்று கொடுத்துதான் இருக்கணும். ஏன் கொடுக்கல தமிழக அரசு? அவருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது, ஏன் பாதுகாப்பு கொடுக்கல? இதுல தமிழக அரசிற்கு சம்பந்தம் இருக்கிறதா? ஒரு சந்தேகத்தின் பேரில் தான் இந்த வழக்கை நாங்கள் சிபிஐக்கு மாற்றுங்கள் என்று சொல்கிறோம். இந்த மாதிரி தலைவர் நம்மளுக்கு மணிப்பூர் கிடைக்குவாரா என்று சொல்ல முடியாது. பார்க்கிறது அந்த கொலைக்கார கும்பல் என்ன செஞ்சிருக்கிறது? நான் ஜெய்பீம்னா அவர்கள் இடத்துல போகும் பொழுது நான் ஜெய்பீம்னா அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஆமா வாங்க தம்பி, வாங்க தம்பி. சரி, நம்ம பசங்க வரானுங்களான்னு சொல்லிட்டு பக்கத்துல ஒரு போட்டோ எடுக்கணும், போட்டோக்காக போஸ்ட் கொடுக்கணும், அதுக்காக போட்டோ திரும்பி நில்லுங்க. திரும்பி நின்று நான் தோள் மேல கை போடுறது அதெல்லாம் கரெக்டாக எவ்வளவு ஒரு நம்பிக்கை போதும். இந்த இழப்பு நம்மளிடம் தாங்க முடியவில்லை. அதனால இந்த ஆர்ப்பாட்டம் வந்து நம்ம அனைத்து அனைத்து தலித் இயக்கங்கள், அனைத்து தலித் தோழர்கள், இஸ்லாமிய தோழர்கள் எல்லாரும் இந்த இடத்துல வந்திருக்காங்க. அவர்களுக்கு நாங்கள் மிகவும் நன்றி கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டம் சிறப்பாக நடைபெறுகிறதுக்கு அனைத்து எல்லாம் வந்திருக்கிற அனைத்து அனைத்து கட்சிக்காரர்களும் கட்சி உறவுகளும் தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நல்லபடியாக நடத்தி கொடுக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். ஜெய் பீம்.